Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இன்று ஒரு ஐந்து நூல்கள், இன்னும் இரு நூல்கள் வெளியீடு இருக்கிறது. இருபத்தெட்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று குவிகத்தின் நேர் தொடரும் பயணம் என்கிற நாடக நூல், எஸ் எல் நானு அவர்களின் அபயம் என்கிற சிறுகதை தொகுப்பு, இரண்டும் சனிக்கிழமை. இந்த எல்லா புத்தகங்களும் அழகி சிங்கர் அவர்களின் புத்தக விருட்சம் ஸ்டால் புத்தக கண்காட்சி, அதை வாங்க முடியாவிட்டாலும் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். சிக்ஸ் செவன் ஃபைவ் என்கிற ஸ்டால் எண் வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரங்க நிகழ்வுக்கு இடம் கொடுத்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், இந்த மெய்நிகர் நிகழ்வுக்கு உதவி செய்த இந்த பணியாளர்களுக்கும், இங்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.